பொதுவாக சினிமா வந்து கிட்டத்தட்ட விளிம்பு அழியிற நிலைமைக்கு போயிடுச்சு. ஒரு நடிகர் சங்கத்தை கட்டடத்தை கட்டடத்தை இவ்வளவு வெற்றி வீடாக போய் மீட்டு கொண்டு வந்த சினிமா. வருஷத்துக்கு ஒருக்க வந்து கலைநிதி பிச்சை எடுக்கிறாங்க. பிச்சை எடுக்கிற வேலை வந்து நடிகர் சங்கம். MD cinema YouTube channel நேயர்கள், சந்தாதாரர்கள், பார்வையாளர்கள், கமெண்ட் பண்ணுபவர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பொதுவாக சினிமா வந்து கிட்டத்தட்ட விளிம்பு அழியிற நிலைமைக்கு போயிடுச்சு. பொதுவாக ஒரு 4 நடிகர்கள், ஒரு 4 கார்பரேட் தயாரிப்பாளர், இவங்க தான் வந்து வாழ்கிற மாதிரி நிலைமையில் இருக்கிறாங்க. மற்ற எல்லாமே வந்து செத்து சுண்ணாம்பாகிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு 6-7 மாதங்கள்லேயே ஒரு 150-200 படம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதில் ஓடுனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 5 படம் ஓடி இருக்கு, அவ்வளோதான். அது வந்து ஓட வச்சாங்க, அவ்வளோதான். ஓடுச்சுன்ற கூட நம்ம சொல்ல முடியாது. ஓட வைத்த படம் தான் வந்து நிறையா. அதில் ஒரு 2-3 படம் இருக்குது. அது உண்மையான வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சமீபத்தில் கருடன் அப்படின்னு ஒரு படம் வந்து அது ஒரு உண்மையான வெற்றி. அதுவா மவுத்து டாக்கில் ஓடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மக்களுடைய பேச்சு இதுலேயே வந்து அது ஓடின படம், தானாக ஓடின படம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா maharaja ன்னு ஒரு படம் vijay Sethupathi, அது அவருடைய 50வது படம். கிட்டத்தட்ட அது என்னன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகி போன ஜூன் 14 ரிலீஸ் ஆச்சு அந்த படம். 19ஆம் தேதி அந்த படத்துக்கு சக்ஸஸ் மீட் வச்சுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் மீட் அப்படின்னா 5வது நாள். இது என்ன அப்படின்னா இப்போ கருடன் வந்து 3 வாரம் தாண்டின பிறகு தான் அந்த படத்தினுடைய சக்ஸஸ் மீட் நடந்தது. அதுதான் உண்மையான சக்ஸஸ் மீட்டு. நம்மளை பொறுத்தளவு நம்ம சினிமாவுடைய ரசிகர், நல்ல சினிமாவோ அது மசாலா சினிமா, வெற்றி பட சினிமா, எதுவுமே நம்ம வந்து தயாரிப்பாளர் நல்லா இருக்கிற இதுதான் எல்லா சினிமாவும் நமக்கு நல்ல சினிமா தான். ஏன்னா படம் போட்ட முதலாளி வந்து அவர்கள் தான். அவர்களுக்கு எல்லா சினிமா லாபம் தர்ற எல்லா சினிமாவும் நமக்கு நல்ல சினிமா தான் ரசிகனுக்கு. அதுக்காக நம்ம வந்து ஏன்னா நம்மளுக்கு ஒரு மகிழ்வு தரக்கூடிய விஷயம் வந்து சினிமா ஒன்று தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் இப்போ கருடன் வந்து 3 வாரம் கழித்து ஓடிச்சு. அதற்கு பிறகு அந்த படத்தினுடைய சக்ஸஸ் மீட்லேயே வந்து சசிகுமாரே சொன்னார், ஹீரோ சொன்னார், இது மாதிரி இந்த படத்துக்கு வந்து சக்ஸஸ் மீட்டு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து தயாரிப்பாளர் சொன்னார் குமார். அதனால் பாய் அப்படிலாம் சொல்லிடாதீங்க, ஓடாத படத்தை பூரா வந்து அவ்வளோ பேர் சக்ஸஸ் மீட்டு 3 நாள் இல்லை, தொடர்ந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு 12 ஷோ ஓடி இருக்கு மொத்தத்துக்கு. எல்லா தேட்டரும் தமிழ்நாடு முழுக்க எல்லா தேட்டர்லையும் 4-4 ஷோ ஓடினா 12 ஷோ ஓடுனா சக்ஸஸ் மீட்டுன்ற நிலைமைக்கு இப்போ சினிமா வந்துருச்சு. அந்த சக்ஸஸ் மீட்டை வந்து கொண்டாடி அதை வந்து வெளியில் தெரிய வைக்க வேண்டிய நிலைமைக்கு ஹீரோக்களுடைய இம்சையும் அதிகமாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் அதுக்கு பிறகு அந்த சக்ஸஸ் மீட்னு ஒரு விஷயம் வச்ச பிறகு தான் அந்த ஓடிடினுடைய பார்வை வந்து அந்த படத்து மேலே திரும்பும். முதல்ல அந்த ஓடிடினுடைய தன்மை வேறு, இப்போ ஓடிடினுடைய கட்டுப்பாடுகள் அவங்களுடைய ஓடிடிக்காரனுடைய ஆதிக்கம் அதிகமாகிடுச்சு. அதனால் முதல்ல தேட்டரில் ரிலீஸ் பண்ணு, அப்புறம் பார்த்துக்குவோம், தேட்டரில் சக்ஸஸ் ஆகி மக்கள் பேசுனா வாங்குற நிலைமைக்கு அப்போ அவன் கொண்டாந்துட்டான். அதனால இப்போ அது ஒன்று ஓடிடுச்சு தேட்டரில் அப்படின்னு காட்டுறதுக்காக ஓடிடிக்காரன்ட்ட விற்கிறதுக்காக அந்த படம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் maharaja வும் அந்த மாதிரி தான் ஒரு கதை. 5 நாள் அஞ்சாவது நாள் சக்ஸஸ் மீட் வச்சு ஒரு பெரிய அளவில் பண்ணார் vijay சேதுபதியும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சுந்தரம். அது வந்து பெருசாக ஓடிச்ச வழியாக பெரிய அளவில் அவங்களுக்கு அந்த படம் வந்து தயாரிப்பாளருக்கு லாபம் தரக்கூடிய படம் தான். அதுக்காக நம்ம நஷ்டத்து லிஸ்ட்டில் நம்ம சேர்க்க வேண்டாம். எதுக்கு சொல்லணும்னா இந்த மாதிரி ஓடாத படத்தை வந்து சக்ஸஸ் மீட்டுங்கிறது, அதற்கு பிறகு இது எல்லாமே ஹீரோக்களுக்கு வந்து கோடி கணக்கில் 15 கோடி, 20 கோடி, 30 கோடி, 40 கோடி, 50 கோடி அப்படின்னு ஆரம்பிச்சு இப்போ 150 கோடி, 200 கோடி வரைக்கும் வந்து நிற்கிது. vijay, ajith மாதிரி ஆளுகளுக்கு 120 கோடி, rajini மாதிரி ஆளுகளுக்கு 140 கோடி, kamalhaasanுக்கு 150 கோடி, அப்புறம் வந்து suryaவுக்கு 40 கோடி, 50 கோடி அப்படி ஆகி vijay சேதுபதிக்கு 25 கோடி, 20 கோடி, dhanushுக்கு 20 கோடி. இப்போ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 40 கோடி ரூபா இல்லாமல் இந்த மாதிரி ஹீரோக்களை முதல்ல அப்ரோச்சே பண்ண முடியாது. அதுதான் அந்த தமிழ் சினிமாவுடைய இப்போதைக்கு இருக்கிற மிகப்பெரிய கேடு. அதான் இப்போ அது மாதிரி கிட்டத்தட்ட 1600 கோடி கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்களில் ஒரு 10 படம் 120 படம் ரிலீஸ் ஆகி 5 படம் ஓடிச்சுன்னா தமிழ் சினிமா நிலைமை யோசிச்சு பாருங்க. அது வந்து 1600 1500 கோடி ரூபா அப்படியே சும்மா கடலில் கொட்டின கதையாகி போச்சுங்கிறான் சினிமா ஏரியாக்குள்ள. இப்போ எவ்வளவு தயாரிப்பாளர் கதறி இருப்பான், எவ்வளோ தயாரிப்பாளர் வந்து கண்ணீர் விட்டுருப்பான், எவ்வளோ தயாரிப்பாளர் ஊரை விட்டு ஓட்டிருப்பான், நிறைய தயாரிப்பாளர் இருக்கானான்றது இப்போ சந்தேகத்துக்குரியாக தான் இருக்கு. இந்த மாதிரி தயாரிப்பாளர்களுடைய நிலைமை பட்டு மோசமாக போயிட்டுருக்கு. அதைத்தான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு சினிமா நிகழ்ச்சியில் வந்து அம்மா கிரீசன்ஸ் சிவா வந்து பேசியிருந்தார், ஓப்பனாக பேசியிருந்தார். அதாவது சும்மா ஓடுது ஓடுதுங்கிறாங்க, அத்தனை கோடி வசூலுங்கிறேன், இத்தனை ஷோ ஓடுச்சுங்கிறேன், அது எஃபிஎஸ் ரேட்டுங்கிறேன், எஃப்எஸ் ரைட்ஸுங்கிறேன், அப்புறம் ஓடிடி ரைட்ஸுங்கிறாங்க. அதுக்கு மூணாவது நாள் 81 கோடி ரூபா இந்தியாவில் முதல் இடங்கிறேன், ரெண்டாவது இடங்கிறேன், தமிழ்நாட்டில் மூணாவது இடங்கிறேன், நாங்கள் தான் அதிகங்கிறாங்க. 300 கோடி 400 கோடியை போட்டுவிட்டு அவங்க பண்ணுற அக்கா போடுற அந்த 400 கோடி 500 கோடி போடுற தயாரிப்பாளர், அதுக்கு சம்பளம் 150 கோடி 200 வாங்குற ஹீரோக்கள், இவங்க காட்டில் தான் மலையாளிக்கூடிய தயாரிப்பாளர் வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு 4 கம்பெனியை தவிர எந்த தயாரிப்பாளரும் நல்லா இல்லை. தமிழ் சினிமா வந்து கிட்டத்தட்ட அழிவு நிலைக்கு போயிருச்சு அப்படின்றத போட்டு ஓப்பனாக போட்டு உடைச்சாரு டி சிவா. அதுதான் உண்மையும் கூட.
ஏன்னா அவங்களுக்கு நடிகர் சங்கம் இப்போ எதுக்கு சொல்ல வரோம்னா, நடிகர் சங்கத்தினுடைய செயற்குழு கூடுது 14ஆம் தேதி. நாங்கெல்லாம் வந்து உட்கார வந்து தயாரிப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கமும் உட்கார்ந்து சினிமாவை வச்சு தான் எல்லாமே, சினிமா வச்சு தான் தயாரிப்பாளரும் சரி, நடிகரும் சரி, ஹீரோக்களும் சரி, ஹீரோயின் சரி, ஒரு டிரைவரும் சரி, மேக்கப் மேன் எல்லாமே, எல்லா தொழில் சக எல்லா வகையான தொழிலாளர்களும். சினிமா ரசிகனே வந்து சினிமா வச்சு தானே சினிமா ரசிகன் இருக்க முடியும். அது மாதிரி தயாரிப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கமும் உட்கார்ந்து பேசி முடிவு ஏற்படாமல் வந்து இதுக்கு வந்து சம்பளத்தை வந்து குறைக்கிறது, சில விஷயங்கள் வந்து மும்பை நடிகைகளுக்கு வந்து கொண்டாந்து நடிக்க வச்சு அந்த மும்பை நடிகைகளுக்கு வந்து ஹேர் ட்ரெஸ்ஸரு, அப்புறம் டச்சப்பு கேர்ளு, அப்புறம் டிரைவரு, அப்புறம் பாடி கார்டு அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர், அதுக்கு பிறகு அந்த நடிகையோட அம்மா, அப்புறம் அந்த நடிகையோட தங்கச்சி, அப்புறம் நடிகையோட சித்தி, அப்படி இப்படின்னு அது ஒரு நடிகையோட குடும்பம் ஒரு பாதி பேர், கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர்கிட்ட கொண்டாந்து சென்னையில் டேரா போட்டு, இல்லை தமிழ் படம் ஷூட்டிங்னா ஹைதராபாத் முக்கால்வாசி ஹைதராபாத் ராமோஜிராவில் தான் நடக்குது. இப்போ அங்கே ஓடி ஷூட்டிங்கை போட்டு அங்கே டேரா போட்டால் அந்த ஹீரோயினுக்கு ஸ்டார் ஹோட்டலு, அது ஆத்தாளுக்கு ஸ்டார் ஹோட்டலு, அது அப்பா வந்தாங்கன்னா அவனுக்கு ஸ்டார் ஹோட்டலு, அவங்க அக்கா மகளுக்கு ஸ்டார் ஹோட்டலு, தங்கச்சி மகளுக்கு ஸ்டார் ஹோட்டலு, அப்புறம் டச்சப்பு லொட்டு லொசுக்கு இம்புட்டு பேருக்கு ஸ்டார் ஹோட்டல் ரூமு. அதற்கு பிறகு அந்த டச்சப்பு, டிரைவரு, மேக்கப்பு அம்புட்டு பேருக்கு வந்து பேட்டா அப்படின்ற வகையில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு தயாரிப்பாளருக்கு 5லேருந்து 6 லட்ச ரூபா செலவாகுது. அப்போ அந்த 6 லட்சத்தை வந்து பேட்டாவே கொடுத்துட்டு ஒரு தயாரிப்பாளர் என்ன நக்கிட்டு போகிறதா, இல்லை பலன் பஞ்சாமிரத்தை வாங்கி தான் நக்கிட்டு போய் உங்கள் கோயில் வாசல் தான் விட்டாங்க. இப்போ அதான் கட்டுப்பாடு போடுங்க. நீ வந்து நடிகைகளுக்கு கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்குற, ஹீரோவுக்கு கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்குற, அவன் கொடுக்க மாட்டானா? அவன் டிரைவருக்கு, அவன் வந்து டச்சப் மேனுக்கு, அவன் ஹேர் ட்ரெஸ்ஸருக்கு அவன் கொடுக்க மாட்டானா? அவன் ஒரு 10,000 ரூபா கொடுத்தா நான் கேட்டு அவனுக்கு அந்த ஹீரோவுக்கு. அது மாதிரி இருக்கணும். ஏன்னா இப்போ தயாரிப்பாளர் என்னன்னா ஒரு பாதி தயாரிப்பாளர் வந்து ரொம்ப வீரப்பா பேசுகிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. சம்பளத்தை குறைச்சாகணும், நான் இதை குறைக்கணும், செலவை குறைக்கணும், அதை குறைக்கணும். அப்புறம் ஒரு ஹீரோ வந்து அவன் அந்த தயாரிப்பாளருக்கு காசு கொடுத்துட்டேன்னா ஈன்னு கொள்ள கட்டிட்டு ஆமனால போய் அவனுக்கு 10 கோடி ஏற்றி விட்டு போடுறாங்க. சும்மா பான் இந்தியா படம்ன்ற பேரில் வந்து தெலுங்குல ஒரு பெரிய ஹீரோ, அவன் ஒரு 2-3 நாளைக்கு அவனுக்கு 3 நாளைக்கு 4 நாளைக்கு கால் சீட்டு, அவனுக்கு 10 கோடி ரூபா சம்பளம். கன்னடத்துல வந்து ஒரு ஹீரோ, அவனுக்கு 10 கோடி ரூபா சம்பளம். மலையாளத்துல வந்து ஒரு ஹீரோ, அவனுக்கு 10 கோடி ரூபா சம்பளம். எல்லாமே 4 நாள் 5 நாள் கால் சீட்டு. இது எல்லாமே வந்து பேன் இந்தியான்ற பேரில் சுருட்டி வாரி சுருட்டலாம்னு ஒரு நப்பாசையில் வந்து மாட்டிக்கிட்டு முடிக்கிறதா இந்த விஷயம். அப்புறம் தமிழ் சினிமா வந்து அழியாமல் என்ன ஒன்றும். அதனால நடிகர் சங்கம் வந்து உறுதியாக இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, அது rajiniயாக இருக்கட்டும், kamalhaasanஆக இருக்கட்டும், vijayஆ இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், இதுதான் சம்பளம், இதுதான் கட்டுப்பாடு, இதுதான் விதிமுறை, இந்த வியாபார எல்லைக்குள்ள வந்து நம்ம வந்து வந்துட்டா எல்லாரும் நல்லா இருக்கணும். அதெல்லாம் கூப்பிட்டு பேசினா rajini வந்து ஒத்துக்கிற மாட்டேன்னு நான் சொல்ல போறாரு, kamalhaasan ஒத்துக்கிற மாட்டேன்னு நான் சொல்ல போறாரு, இல்லை வாங்க பேசுவோம் சொன்னா வர மாட்டேன்னு சொல்ல போறாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா rajini பொது வெளியில் மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள் வந்து என்னத்தையாவது வீராப்பா பேசுறது, அப்புறம் அந்த ஹீரோ கூட்டம் போய் பல்ல காட்டிட்டு போய் முதல்ல போய் அந்த ஒரு வீட்டு வாசல் நிற்கிறது. அது எந்த ஹீரோவாக இருக்கட்டும், அந்த ஹீரோக்கள் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு நின்றுச்சா அப்புறம் அந்த ஹீரோ வந்து இப்படி நினைப்பான். அப்போ வந்து செயற்குழு சும்மா கூடி சும்மா வந்துட்டு இது மற்ற என்ன சொல்கிறது, இது உப்புமா இவங்க தான் உப்புமா கம்பெனிகள் மாதிரி தான். அவங்க ஒரு கம்பெனி உப்புமா கம்பெனின்னு ஒரு தமிழ் சினிமாவுக்குள்ள வந்து உப்புமா கம்பெனின்னு ஒரு குரூப் இருக்கான். அவன் வந்து அப்படி தான் பூஜையை போடுவான், வந்து அதை போடுவான், அதை போடுவான், ஆர்டிஸ்ட் வரும், அது வருது, இது வருது பாக்க. அப்புறம் படமும் எடுக்க மாட்டான், இருக்கிற டேபிள் சேரை காலி பண்ணிட்டு ஆவி காலி பண்ணிட்டு ஓடிடுவான். அந்த மாதிரி உப்புமா கம்பெனி திடீர்னு வர்றான், அவன் ஒரு படத்துக்கு பூஜைன்னு போடுறான். அவனை கூப்பிட்டு என்ன படம், நீ என்ன படம் எடுக்க போகிற, எவ்வளோ பட்ஜெட்டு, எங்கேருந்து வர்ற, இதெல்லாம் ஒரு விதிமுறை கொண்டு வரணும்ல. கொண்டு வராமல் உட்காந்துக்கிட்டு தமிழ் சினிமா அழிஞ்சு வச்சு அழிஞ்சு வச்சுன்னா அழியிறதுக்கு யார் காரணம்ன்றத ரெண்டு சங்கமும் தான் முடிவு பண்ணணும். ரெண்டு சங்கமும் தான் காரணம். இந்த லட்சணத்தில் இது என்ன கொடுமைன்னா, நடிகர் சங்கம் கட்டடம்னு ஒன்று கட்டி ஒரு கட்டட பணிகள் ஆரம்பிச்சு அதுக்கு வந்து ஒரு 10 வருஷமாக 12 வருஷமாக ஆச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இப்போ 2024 2011லேருந்து 10லேருந்து 14 வருஷமாக ஒரு நடிகர் சங்கத்தை கட்டடத்தை கட்ட முடியாமல் இவ்வளவு வெட்டி வீராப்பு வீண் ஜம்பம் பேசிக்கிட்டு கேட்டால் வந்து தமிழ் சினிமா 1000 கோடிக்கு விற்கிது, 500 கோடிக்கு விற்கிது, 2000 கோடிக்கு விற்கிதுங்கிறாங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 கோடி ரூபாய்க்கு ஒரு தமிழ் நடிகர் சங்கத்தை கட்டி முடிக்க வக்கு இல்லாமல் ஒரு நடிகர் சங்கம் இருக்குது. அதுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கம் அதை பார்த்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம என்ன செய்யறது? இப்போ 100 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, 150 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, vijay வாங்குறாரு, rajini வாங்குறாரு அப்படின்னா 100 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோட்ட ஒரு 10%, 50 கோடி சம்பளம் வாங்குற ஒரு 5%, இப்படி வந்து ஒரு 10 கோடி சம்பளம் வாங்குற ஒரு 1%, இப்படியே வாங்கினாலே முடிஞ்சு வச்சா கட்டடமாயிடலாம். நடிகர் சங்க கட்டடம் மட்டும் இல்லை, பெரிய தாஜ்மஹாலே கட்டி முடிச்சிருக்கலாம் 2000 கோடிக்கு. இந்தியா அவங்க நினைச்சாங்கன்னா. அதை விட்டுவிட்டு கலை நிகழ்ச்சி வருஷத்துக்கு ஒருக்க வந்து கலை நிகழ்ச்சின்ற வரல பிச்சை எடுக்கிறது, வெளிநாடுகளுக்கு போய் கலை நிகழ்ச்சி நடத்துகிறேன்னு சொல்லி பிச்சை எடுக்கிறது. பிச்சை எடுக்கிற வேலை வந்து நடிகர் சங்கம். இது பொதுவாக நடிகர்களுக்கு வந்து ரைட்டு, அது ஒரு சங்கம் ஒரு அமைப்பு இருக்கலாம், அவர்களுக்குள்ள நடக்கிற ஒரு பஞ்சாயத்துகளை வந்து பேசுறதுக்கு தலைவர்னு இருக்க வேண்டியதான். அதுக்காக வந்துட்டு ஊர் ஊருக்கு போயிட்டு வெளிநாடுகளுக்கு போய் சங்கத்துக்கு கட்டடம் கட்டுறான், அதனால வந்து எங்களுக்கு பிச்சை போடுங்க, பிச்சை எடுக்கிறதுலாம் வந்து வர பெரிய கேவலமாக இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா rajini போய் நம்ம அவர் நடிகர் சங்கத்துடைய பொருளாளர் கார்த்தி, அப்புறம் நம்ம துணைத் தலைவர் பூச்சி முருகன், அப்புறம் இன்னொரு துணைத் தலைவர் நம்ம அண்ணன் கருணாசு எல்லாம் சேர்ந்து போய் பார்த்துருக்காங்க. சங்க கட்டடம் கட்டுறதை பற்றியும் வெளிநாட்டில் கலை நிகழ்ச்சி நடத்துறதை பற்றியும் அவர்கிட்ட ஆலோசனை கேட்டதா அவங்க தரப்புல தான் நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. அதனால் பிச்சை எடுக்கிறது முடிவாகி போச்சு. அதுக்கு நம்ம என்ன சொல்றோம், அபிபுல்லா ரோட்டில் நடிகர் சங்கம் இந்த புது கட்டிடத்தில் ஒரு சாமியானை போட்டு அங்கே ஒரு ஆளோடு 6-7 அடி வசரத்தில் நல்லா ஒரு திருப்பதியில் கோயில்களில் உண்டியல் வச்சுட்டாங்க. ஒரு 10 அடி 12 அடி அதில் சிலுவரில் ஒரு உண்டியலை வச்சுட்டா நடிகர் சங்க கட்டிடம் கட்டும் நிதி உதவி கேட்கும் உதவி கேட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டோம்னா நாட்டில் வந்து எவன் போகிறோம் டெய்லி கூட கலெக்ஷன் ஆகிதான். அது ஒரு அந்த நடிகர் சங்கத்துடைய நிர்வாகிகள் வந்து பொறுப்பாக ஒரு அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளைலாம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் உட்காந்து அறக்கட்டளை சார்பாக அந்த உண்டியலை திறந்து மாதம் மாதம் கோயில் உண்டியலை திறந்து வருமானத்தை எண்ணி இந்து சமய அறநிலைத்துறைன்ற மாதிரி நடிகர் சங்க அறநிலைத்துறை வந்து எழுப்பி அவர் கட்டணம் கட்டிட்டு போகலாம்ல. இது எதுக்கு வந்துக்கிட்டு கலை நிகழ்ச்சின்ற பேரில் எல்லாம் ஒன்று தான். நடிகர் சங்க விபுலா ரோட்டில் வாசலில் வந்து உண்டியல் வைக்கிறது ஒன்று தான், அவங்க வெளிநாட்டு போய் கலை நிகழ்ச்சி நடத்தி பிச்சை எடுக்கிறது ஒன்று தான். பிச்சை எடுக்க முடிவாகி போயிடுச்சு. அது எப்படி வேணாலும் எடுத்துட்டு போக வேண்டியதான். இதுவே பெரிய மானக்கேடு. அந்த மானக்கேட்டில் இது ஒரு கேடு.